பார்வைக்கு ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும் இவரோட கனவுகள் சாதாரணமா இல்லை. இந்தியாலேயே மிகப்பெரிய தொழிலதிபர்ல இவரும் ஒருவர். ஆனால் அன்பும் எளிமையும் மிகுந்தவர் இவர். நாம பணத்துக்காக வாழக்கூடாது, பணம் நமக்காக வேலை செய்ய வேண்டும் என்று நம்பியவர் இவர்தான் ரத்தன் டாட்டா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மும்பையில பிறக்கிறாரு. இவர் தந்தை ஒரு பிரபலமான தொழிலதிபர். ஆனா ரத்தன் டாட்டா பெற்றோர்களை சிறு வயதிலேயே பிரிந்துவிட்டு அவரோட தாத்தாவிடம்தான் அவர் வாழ்றாரு. இவரோட இளம் வயதிலிருந்தே இவரோட தன்னம்பிக்கை குறைஞ்சதே கிடையாதாம். ரத்தன் டாட்டா முதல்ல இந்தியால படிச்ச பிறகு அமெரிக்காவுக்கு போறாரு. அங்க கொரோனல் யூனிவர்சிட்டியில ஆர்கிடெக்சர் படிச்சாரு. அதுக்கு அப்புறம் ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூல்ல மேனேஜ்மெண்ட் படிச்சு முடிச்சாரு. இவரோட கல்வி காலத்திலேயே பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இவர் சாதாரண மாணவராகவே வாழ்ந்தார். டாடா குரூப்ல இன்ஜினியராக சேர்ந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல. ஆரம்பத்துல இவர் ஜூனியர் போல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அதன் பிறகுதான் ஜே ஆர் டி டாட்டாவுக்கு பிறகு டாடா குரூப்போட தலைவராக ஆனாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. ஆரம்பத்துல இவரை சேர்த்து கொள்றதுக்கு நிறைய பேருக்கு தயக்கம் இருந்தது. இவர் ஒரு தனியா ஒரு பெரிய ப்ராஜெக்டை நடத்தினதே இல்ல என்று சொன்னாங்க. ஆனா ரத்தன் டாட்டா இதுக்கு பதில் பேசவில்லை, செய்து காட்டினார். டாடா குரூப்ல இவர் செஞ்ச பெரிய மாற்றங்கள் என்னன்னா, டாடா இண்டிகா இந்தியாவுல முதல் சுயமாக வடிவமைக்கப்பட்ட கார் இது. இந்தியால சொந்த கார் தயாரிக்கவே முடியாதுன்னு பல பேர் சொன்னபோது இதை செஞ்சு காட்டினார். பின்னர் உலகத்திலேயே மிக மலிவான கார்ல டாட்டா நானோவும் இருந்துச்சு. இதோட விலை ஒரு லட்சம் மட்டுமே. மக்கள் நலனுக்காக அவர் எடுத்த அதிரடி முடிவு இது. ரத்தன் டாட்டா ஒரு பணக்காரர் மட்டும் இல்ல, ஒரு நல்ல மனுஷன். அதுக்கு எடுத்துக்காட்டாக கொஞ்சம் இதுல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டுல மும்பையில தீவிரமான தாக்குதலுக்கு பிறகு தாஜ் ஹோட்டல்ல பணியாற்ற ஊழியர்களுக்கு தனிப்பட்ட முறையில சந்திச்சு உதவி செய்தாரு. கேரளால வெள்ளப்பெருக்கு, கொரோனா வைரஸ் போன்ற பேரிடர்களில கோடிக்கணக்கில் நிதி வழங்கினார் இவர். இவர் ஒரு தொழிலதிபர் மட்டும் இல்ல, மக்களின் நலத்துக்காக வாழ்ந்த தலைவர். இவர் இறுதியா ஒன்பது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப இயற்கை எய்தினார். இவ்வளோ பெரிய மனிதரை பத்தி பேசினதுலயே பெருமையா உணர்றேன்.
உங்களுக்கும் ரத்தன் டாட்டாவை ரொம்ப பிடிக்கும்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.